திருவள்ளூர் நகராட்சி 27 வார்டில் எங்கள் வார்டில் பார்த்தீங்கன்னா இந்த கழிவு நீர் என் பின்னாடி தெரியும் ஒரு கால்வா, டெம்பரவரியாக நோன்ன மழைநீர் கால்வாவை வந்து 27 வார்டில் இருக்கிற தண்ணிகளும் மொத்தமாக சுத்திகரிப்பு நிலையம் வந்து சுத்திகரிக்கப்படாமல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இந்த பக்கம் அனுப்பிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா காவா நிறைஞ்சி கிட்டத்தட்ட 10 அடி பள்ளம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் சுத்தமாக கெட்டு போச்சு. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சொறி, செரங்கு, படர்தாமரை இந்த மாதிரி விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இதனால் நாங்கள் பலமுறை நகராட்சிக்கும் தெரிவிச்சிருக்கோம், ஆட்சியர் வட்டாட்சியருக்கும் தெரிவிச்சிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கும் தெரிவிச்சிருக்கோம். கடந்த முறை மாவட்ட ஆட்சியர் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் மழையின் காரணமாக வர முடியாமல் போச்சு. இதனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா யாருமே நடமாட முடியல. மிகப்பெரிய காலேஜ் ஜான் பாஸ்கோ காலேஜ் இருக்குது. அதிகபட்சமான மாணவர்கள் படித்த நிலையில் இப்போ குறைஞ்சபட்சமான மாணவர்கள் எண்ணிக்கை மட்டுமே இருக்குது. இப்போது இதனால் எங்களுக்கு வந்து ஒரு 27 வார்டுலேயும் அதிகப்படியான சுகாதார கேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது திருவள்ளூர் நகராட்சியில் 27.
மகாத்மா காந்தி நகர் மக்கள் முன்னேற்ற சங்கம்னு ஒன்று 27 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இந்த மகாத்மா காந்தி நகர்னு எதுக்கு தான் பேர் வச்சுன்னு தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன் ஐயா. இந்த ஊரில் குறைஞ்சபட்சம் முதல்ல இந்த கால்வாயின்னு ஒன்று வெட்டிட்டு, வெட்டின கால்வாயில் பச்சையாக ஒரு வாட்டி ஆக முதல்ல தண்ணி வருது, மஞ்சளாக ஒரு வாட்டி தண்ணி வருது, கருப்பாக ஒரு வாட்டி தண்ணி வருது. இதை யாருமே கேட்குறதே கிடையாது. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு அதிகாரிங்க வராங்க, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு கவுன்சிலருங்க வராங்க. வந்து அவங்களுக்கு தேவையானது என்னடான்னா அந்த டைமில் முடிச்சுட்டு போகிறாங்களே தவிர எங்கள் ஊருக்கு இதுக்கு ஒரு விடிவே ஆக மொத்தத்தில் வராதே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 27வது வார்டு அப்படின்னு சொல்ல போனால் வாழ்க்கையில் ஆக மொத்தத்தில் 1வது வார்டுலேருந்து 27வது வார்டு கடைசியில் கடைசியாக கேவலப்பட்டு அநியாயப்பட்டு அக்கிரமப்பட்டு இங்கே தான் அநியாயமாக ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது. கற்குழாய் சாலை மகாத்மா காந்தி நகர் ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டேஷனில் இருந்து குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேர் போகிறாங்க வராங்க. லெஃப்ட்டு பக்கமாக குறைஞ்சபட்சம் அவங்க மொத்தத்தில் ஒரு ட்ரெயின் நின்னா 200 பேர் சிறுநீர் கழிக்கிறாங்க. ஒரு சுற்றுப்புற சுகாதார சீர்கேடு ரொம்ப மோசமாக இருக்குது. ஒன்றுமே புரியாத ஆக மொத்தத்தில் அதிகாரிங்க வராங்க பார்க்குறாங்க, அது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது ஐயா. அதே மாதிரியா கற்குழாய் சாலையில் புட்லூருக்கு செல்லும் சாலை குறைஞ்சபட்சம் ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 500 பேருக்கு மேலே ஆக மொத்தத்தில் போயிட்டு வந்துன்னுக்குறாங்க. அதுக்கு பள்ளம் மேடு, ஒரு வண்டியில் போகிறப்ப ஆக மொத்தத்தில் கீழே விழுறாங்க எழுந்துக்கிறாங்க, கீழே விழுறாங்க எழுந்துக்கிறாங்க. இது கேள்வி கேட்டால் என்ன செய்கிறாங்க, இது வரைக்கும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்களே தவிர இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை ஐயா. ஐயா இதை பாருங்கள், எங்கள் ஊரில் முதல்ல காவாவில் வந்ததுனால எனக்கு வந்து இதை பாருங்கள், இந்த கையில் இருக்குது பாருங்கள், அடையாளத்தை நீங்களே பார்த்துங்க. நமிச்சல், சொறி, சரங்கு, ஆக மொத்தம் டங்கு, இது மொத்தமே அவன் வந்து ஆக மொத்தத்தில் ஏற்கனவே நகராட்சியில் கூட போயிட்டு ஆக மொத்தம் முனிசிபாலிட்டியில் சொல்லி கூட ஆக மொத்தத்தில் என்ன செய்கிறாங்க, அந்த டைமில் ஒரு மருந்து தெளிச்சுட்டு போயினாக்குறாங்க வெள்ளையா. இது வரைக்கும் ஆக மொத்தத்தில் அதுக்கு தீர்வே வரல ஐயா. தயவு செய்து கலெக்டர் அவர்களும் இருக்கக்கூடிய ஆக மொத்தத்தில் எம்எல்ஏ அவர்களும் மற்றும் ஆக மொத்தத்தில் கவுன்சிலர் அவர்களும் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு விடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன். ரொம்ப மோசமான சூழ்நிலை 27 வருஷம் அவஸ்தைப்பட்டுனுக்குறோம் 27வது வார்டில். இதுக்கு ஒரு தீர்வு காணணும் ஐயா. நீங்கள் இது வந்து புட்லூர் பக்கமாக போகணும், கிழக்கில் இருந்து ஆக மொத்தத்தில் மேற்கில் தான் போகணுமே தவிர அந்த மேற்கில் போகிறத எடுத்து போயிட்டு ஆற்றுல விட்டுறாங்க. அப்படி ஆற்றுல விட்றப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னால் மழை நீர் மொத்தம் ஆக மொத்தத்தில் கெட்டு போய் எங்களுக்கு குடி தண்ணீர் மொத்தம் உப்பு உப்பாக வருது, ஒரு மாதிரியாக கருப்பாக தண்ணி வருது ஐயா. இதுக்கு ஒரு விடிவு வரணும் ஐயா.
போய் பார்த்தீங்கனாலும் இதான் நிலைமை. நான் எல்லாருக்கும் கோரிக்கை திருப்பியும் விடுக்கிறேன், இனிமேல் உடனடியாக இதை சுத்திகரிப்பு நிலையம் ஆரம்பித்து திருவள்ளூரில் இருக்கிற சுத்திகரிப்பு நிலையத்தை சரிபட செயல்பட்டு அதில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீக்கி மணவாள நகர் பகுதியில் ஒரு சுத்திகரிப்பு நிலையம் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் விட்டீங்கன்னா தான் நம்ம இந்த ஆற்றை காப்பாற்ற முடியுங்க. இது வந்து உடனே செய்யப்பட வேண்டிய காரியம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மணி நேரமும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே ஐயோ ஒரு சாக்கடை நதி வந்துருச்சே அப்படின்னு நினைப்போங்க. அதை தயவு செஞ்சு எல்லாரும் மக்கள்லாம் சேர்ந்து கோரிக்கை விடுக்கிறோம். அது எல்லாரும் கவனத்துக்கு கொண்டு போய் நிறுத்தணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. நமஸ்காரம். நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் பார்த்தீங்கன்னாங்க, இங்கேருந்து நம்ம மக்கள், அதாவது மணவாள நகரில் இருக்கிற எல்லா மக்களுமே ரயில் நிலையத்துக்கு நம்ம சின்ன பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, நடக்கிற ஒரே பாதை இருக்குங்க. அந்த பாதை வழியாக தாங்க நம்ம போய் திருவள்ளூர் ரயில் நிலையத்தை நம்ம சேரணும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா மூக்கில் துணியை கட்டாமல் போக முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அருவருப்பு. ஊரில் இருக்கிற நகராட்சி குப்பை பார்த்தீங்கன்னா நிறைய குப்பை பார்த்தீங்கன்னா அங்கே கொட்டி கிடக்குங்க. அது தெரிஞ்சு கொட்டுறாங்களா தெரியாமல் கொட்டுறாங்களா யார் கொட்டுறாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரும் குப்பை மேடாக இருக்குங்க. துர்நாற்றம். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே ஐயோ இங்கேயே கூவம் வந்துருச்சு நிறைய பேர் சொல்கிற அளவுக்கு அங்கே குப்பை மேடு, பாலித்தீன், நெகிழிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அங்கே போய் பாருங்கள் அவ்வளோ கொட்டி கிடக்கு. இன்னொரு விஷயம், நீங்கள் பெரிய பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, திருவள்ளூர் தாண்டி போகிற பிரிட்ஜு. நீங்கள் அது மேலேருந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி சில நாட்களாக கூட்டப்பட்ட அந்த குப்பை குளம் இன்னும் இருக்குங்க. ஆற்றுக்கு நடுவுலையே குப்பை கொட்டிய அவலமும் நடந்தது. அது மேலே ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து இப்போ தங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நானே போய் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க மனசு. ஒரு குப்பை மேடாக்கி அந்த குப்பை மேடை ஆக்கிரமித்து அது வாழ தகுதி இல்லாத இடமா இந்த ஆற்றை மாற்றிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அதையும் நிறுத்தணுங்க. நன்றி. என் பேர் ஆனந்த கிருஷ்ணன்.
அந்த திருவள்ளூர் செப்டி டேங்க் தண்ணியால் டைரெக்டாக கலக்கிறதுனால இந்த மாதிரி கெமிக்கல் அதிகமாக வருது. அந்த கெமிக்கலால் நாங்கள் மீன் பிடிக்கிறோம். எங்களால் உடம்புல வந்து நமிச்சல் அதிகமாக இருக்குது. இதுக்கு ஏதாவது கொஞ்சம் சரி பண்ணுங்க. இருக்கிறவங்களாம் வந்து குழந்தைங்களாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. இதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அதனால் இந்த கெமிக்கல் தண்ணி வந்து கொஞ்சம் சுத்தரிச்சு நல்லா கொடுங்க.